முதல் நாளே விலையில்லா பொருட்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, அதே போன்று இங்கே நடைபெறுகின்ற இந்த ஆதார் கார்டுகளை பள்ளியிலே பதிவு செய்து அங்கேயே பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை ஒன்றிணைத்து நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நான் கிளம்பி வந்து கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எக்ஸ் தள அந்த பதிவு என்பது இன்றைக்கு 10ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படுகின்றதை முட்டி இன்றைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை வாழ்த்து செய்தி. அனைத்து மாணவ செல்வங்களை வருக வருக என்று வரவேற்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய மற்றொரு வேண்டுகோள் என்பது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், வருகின்ற மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய மனநிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய உடல்நிலையாக இருந்தாலும் சரி, அதில் அதிகப்படியான அக்கறையை நீங்கள் செலுத்த வேண்டும். ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு கற்றலை கற்பித்தலை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்களுக்கான விருப்பமான அந்த விளையாட்டிலும் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களை ஒரு சாதனையாளராக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள். கண்டிப்பாக தொடர்ந்து எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ இந்த கல்வியாண்டிலும் அதை தொடர்ந்து செய்து பல சாதனையாளர்களை உருவாக்கி தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கையை இந்த மேடையிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு உறுதியாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாணவ செல்வங்கள், ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொல்றது வேண்டுகோள்லாம் ஒன்னே ஒன்று தான். நம்முடைய பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறார்கள் என்று தயவுசெய்து நீங்கள் உணர வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது நம்ம கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அப்பா அம்மாவுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக முதல்ல இருக்க வேண்டும். மதிப்பெண் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த விதம் தான். ஆக 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு போகும்போது இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களிடம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அமைச்சரவை உருவாக்கி தந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இதுவரைக்கும் இந்த ஆண்டு வரைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி என்பது பார்த்தீங்கன்னா நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டுமே நான் சொல்றேன், கிட்டத்தட்ட 1,57,000 கோடி ரூபாயை ஒரு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது இந்த 4 ஆண்டுகளில் என்று சொன்னால் இது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு. ஏனென்றால் நம் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, நீங்க தான் அடுத்த தலைவர்கள். அதனால்தான் அதிகப்படியான நிதியை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒதுக்கி தந்திருக்கின்றார்.
ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்தும் போது அதை முதல்ல அந்த திட்டத்தை பற்றி கேட்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சராகத்தான். இப்படி திட்டம் சொல்லியிருக்கிறீ, இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போறீங்க, இதுக்குன்னு எவ்வளவு நிதி ஒதுக்க போகிறீர்கள், இதனால் எத்தனை மாணவர்கள் பயன்பெற போகிறார்கள், எப்படிப்பட்ட மாணவர்கள் பயன்பெற போகிறார்கள், விளையாட்டுத்துறைக்கு ஏதாச்சும் முக்கியத்துவம் தருகிறீர்களா என்றெல்லாம் அவர் என்ன தொடர்ந்து கேட்பார். ஆக பல நேரங்களில் அரசு பள்ளியில் கிடைப்பது அரசு பள்ளிக்கு மட்டுமல்ல, உதவி பெறுகின்ற பள்ளிக்கும் செல்ல வேண்டும் என்கின்ற வகையில்தான் இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை படிப்படியாக இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் விரிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையிலே விலையில்லா பொருட்களை வழங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்கள் இன்றைக்கு முதல் நாள் எப்படி ஒரு மகிழ்ச்சியோடு நீங்க வந்திருக்கிறீர்களோ, இந்த கல்வியாண்டு முடியும் பொழுதும் அதே மகிழ்ச்சியோடு பல சாதனைகளை புரியக்கூடியவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும். உங்களுக்காக உழைப்பதற்காக, உங்களுக்காக சிந்திப்பதற்காக தாய் உள்ளத்தோடு தந்தையாகவும் தாயாகவும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். வகுப்பறையில் நீங்கள் படிக்கிறது மட்டும் உங்களுடைய பாடம் அல்ல, இது போன்ற விளையாட்டு கிரவுண்டில் நீங்க வந்து அந்த மைதானத்தை கற்றுத்தருவது ஒரு வகையான பாடம் தான் என்கிற வகையில் அதிலும் அதிகப்படியாக கவனத்தை செலுத்துங்கள். நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான இரண்டாம் பெற்றோர்கள். அவங்க என்ன அறிவுரை சொல்கிறார்களோ அதை ஏற்று உங்க நல்லதுக்கு தான் சொல்றாங்க. ஆக அந்த கண்டிப்பு இருந்தது என்று சொன்னா ஏதோ நம்ம மேல கோவப்படுறாருன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி நல்லது கெட்டது சொல்றது கூட நாளைக்கு ஆள் இல்லாம போயிடும். ஆக அப்படி சொல்லக்கூடிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் என்ன சொல்கிறார்களோ அவள் வழியில் நடந்து நல்ல பிள்ளைகளாக நீங்கள் வர வேண்டும். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திட்டத்தின் மூலமாக காத்து கொண்டிருக்கின்றது.